ஓம் முருகா போற்றி. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். என் அன்பு குழந்தையே, பெற்றிடுங்கள். செய்த பாவத்தால் குழந்தைகள் அனுபவித்துக் கொண்டிருக்கும் வேதனைகளுக்கும் கர்மாவுக்கும் அளவே இல்லை. யார் இந்த காரியத்தில் இறங்கினாலும் பலனை தன் குழந்தைகள் அனுபவிக்கும் என்ற எண்ணத்தோடு செயல்பட்டால் இங்கே குற்றங்கள் குறைந்துவிடும். அதை யார் எங்கே யோசிக்கிறார்கள், எப்படி அதை யோசிக்கிறார்கள்? பெற்றவர்கள் சுமந்து முதுகில் இறக்கி வைக்கும் பெற்றோர்களும் இருக்கிறார்கள். அதாவது முன் கோபத்தால் அடுத்த குடும்பத்திற்கு விலைகளை சேர்த்து கொடுத்து காண முடிய போகும் நேரம் தன்னுடைய பாதம் அத்தனையும் தன் குழந்தைகளின் தோளில் சேர்த்துவிட்டு போகும் பெற்றோர்களுக்கு நடுவில்தான் இப்போது சொல்லும் நபர் ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து கவனமாக அடியெடுத்து வைக்கும் இந்த நபர் தன் குழந்தைக்கு எந்த விதத்திலும் பாவத்தை சேர்த்து விடக்கூடாது. என் குழந்தையே, கவனமாக இருந்த இந்த நபர் கடைசியில் குழந்தையின் பாதத்தால் இறப்பை ஏற்கப் போகிறார். யாரை சொல்கிறேன் என்று குழப்பத்தோடு நிற்காதே, விளக்கமாக சொல்கிறேன், தயாராக இரு. பாவம் என்பது முன் ஜென்மத்தில் அனுபவிக்கும் அத்தனை பாவமும் பின் ஜென்மத்தில் அனுபவித்துத்தான் வருகிறார்கள். அதைத்தான் கர்மா என்று அழைக்கின்றார்கள். உன்னுடைய பாவம் எப்படிப்பட்டது? ஏன் உனக்கு இந்த பிரச்சனை? எதனால் உனக்கு வந்தது? என்னை போட்டு ஏன் இந்த பாடாய் படுத்தி கொண்டிருக்கின்றது? இந்த செய்வினை கர்மவினை என் காரணமாகத்தான் அத்தனையும் நடந்து கொண்டிருக்கிறது. தெரிந்து செய்தாலும் பாவம்தான், தெரியாமல் செய்தாலும் பாவம்தானே. வார்த்தையால் கூட ஒருவர் அழுதுவிடக் கூடாது. உன்னை நினைத்தது பாவம். என் குழந்தை அது கெட்டவனாக இருந்தாலும் சரி, உன் வார்த்தையால் அவன் அழுகக்கூடாது. அதாவது அவன் செய்த பாவத்தை அவன் கழித்து விடுவான். அதற்காக நீ வார்த்தைகளை கொட்டி விடாதே. கவனமாக இரு குழந்தையே. இன்று உனக்கு நான் கொடுத்து வந்த செய்தி என்ன தெரியுமா? பெற்ற குழந்தையால், பெற்ற குழந்தை செய்த பாவத்தால் இன்று ஒருவரின் மூச்சுக்காற்று அடங்கும் நேரமாக இருக்கிறது. பார்த்து வாழ்ந்து அந்த மனிதனுக்கு இப்படிப்பட்ட இறப்பு தேவையா? கொடுத்தது தன் குழந்தை, இரக்க குணம் அற்றவன், தலைகணம் பிடித்தவன், முன்கோபம் உடையவன், தன் வாழ்க்கையை சீரழித்ததும் இல்லாமல் அவனுக்கு இழப்பாக அவருடைய மரணம் வரப்போகிறது. அவனுக்கு இப்போ ஏதாவது ஒரு புத்திமதி சொல்லும் தெய்வமாக இந்த காரியத்தை நடத்த வேண்டிய கட்டத்தில் தான் நின்று விட்டேன். என்னை மன்னித்துவிடும். யாரையும் தண்டிக்க வேண்டும் என்பது என்னுடைய எண்ணம் அல்ல. என் அன்பு குழந்தையே, சொல்லி சொல்லி பார்த்தாலும் கேட்காத அவன் இதனால் மாறப்போகிறானா? இந்த ஒரு இழப்பால் மாறப்போகிறானா? யார் யாரப்பா என்று கேட்கிறாயா? உனக்கு செய்வினைகளை கொடுத்து உனக்கு எதிராக நின்று எதிரியாக நின்று பல எதிர்வினை சக்திகளை கொடுத்து கொண்டு இழப்பு என்பது அவனுக்கு வந்தால்தான் அவன் அடங்குவான் என்ற நிலைக்குத்தான் தள்ளப்பட்டு விட்டேன். நீ அங்கு செல்ல வேண்டும், எதிரி வீட்டுக்கு செல்ல மாட்டேன் என்று சொல்லாதே. நல்ல காரியங்களுக்கு போகவில்லை என்றாலும் தீய காரியங்களுக்கு சென்றே தீர வேண்டும். அந்த இடத்திற்கு போ, அவருக்கு செய்யும் மரியாதையை செய், திரும்பி வா. எதையும் உண்ண உண்ண வேண்டாம், கை நனைக்க வேண்டாம். உன் வீட்டிற்கு வெளியே வந்து உன்னை சுத்தம் செய்த பிறகு உன் வீட்டிற்குள் செல். பாவ காரியத்திற்கு அவன் அடிமையாகிவிட்டான். உன்னை பாழாய்படுத்தியதற்கு இன்று பதில் பெறப்போகிறான். அவன் மனம் திருந்தப் போகிறான். அவன் தன் வினையை தானே எடுக்கப் போகின்றான். உனக்கு செய்த வினையை அவன் எடுக்கப் போகிறான். அவன் கைகளால் இனி ஒரு பாதிப்பு உனக்கு வந்து விடாது. என் குடும்பம் எனக்கு முக்கியம் என்பதை உணர்ந்து விட்டேன் என்று தான் செய்த வினை தானே எடுக்கப் போகின்றான். உன் குடும்பம் மீண்டும் நல்ல நிலைமைக்கு வரப்போகிறது. இனியும் எந்த செய்வினையும் எதிர்வினையும் உன்னை தாக்காமல் இருக்க வேண்டும் என்றால் உன் முருகன் சொல்வதை கேள். அவரோடு சரணடைந்து விடு. எல்லாம் உனக்கு நிச்சயமாக நல்லபடியாகவே நடத்தி தருவார். அப்பாவை நம்பி வந்தவர் யாரையும் கைவிட்டதாக சரித்திரமே இல்லை. நீ ஒன்று கேட்டால் அவர் மூன்று மடங்காக திருப்பி உனக்கு கொடுப்பார். எல்லாவற்றையும் ஓம் முருகா போற்றி. நன்றி, வணக்கம்.